சனியின் பார்வை ஒரு நல்லதை தரவிடாமல் தடுக்கும். சனியின் பார்வை, சனியின் கர்ணகடூரமான பார்வை எங்க இருக்கும்? சனி இந்த இடத்துல இருக்கிறார். இந்த இடத்துல இருக்கின்ற சனி அப்படியே இங்கே இவரை பார்க்கிறார். இந்த மூன்றாவது டிகிரியில பார்க்கிறார்னு வச்சுக்கோ. இந்த பார்வையில நிச்சயமாக சுக்கிரனுடைய தனித்தன்மை கெட்டுவிடும். சுக்கிரன் அடிவிட்டு போனார். சனியின் மூன்று பார்வையாக இங்கிருந்து நீச்ச சனியாக இருந்தாலும் கூட ஒரு சுக்கிரன் தனித்து ஆட்சியாக இருக்கின்ற நிலைமையில இந்த சுக்கிரனுடைய, அதுக்கப்புறம் சுக்கிரன் எத்தனாவது அதிபதி அப்படிங்கன்னு வந்துடணும். இந்த சுக்கிரன் தனித்து ஆட்சியாக இருக்கின்ற நிலைமையில நீச்ச சனியாக, நீச்சம் என்பதை பாபத்துவம் என்று சொல்லியிருக்கிறேன். நீச்சம்ங்கிறது குறைந்த அளவு பாபத்துவம். இந்த சனி மிகப்பெரிய கர்ண கடூர பாபத்துவ அமைப்பில் தனக்கு ஆகாத சூரியனுடைய வீட்டில் இருக்கிறார். சூரியனோடு எந்த நிலையில் சனி தொடர்பு கொண்டாலும் அவர் வந்து கடுமையானவர். அப்ப அந்த கடுமையான அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த சனி ஒரு 10 டிகிரி நெருக்கத்திற்குள் சுக்கிரனை பார்த்தாலோ அல்லது பாபத்துவ அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த சனி நேரடியாக ஒரு 10 டிகிரி அமைப்புக்குள், அதாவது அந்த 10 டிகிரின்றது என்ன, இவருடைய மைய புள்ளியிலிருந்து இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் 10 டிகிரி 10 டிகிரி 15 டிகிரி 15 டிகிரி இருந்தாலும் பார்வை தான். 10 டிகிரி அமைப்பில் இருக்கும்போது கடுமையான பார்வை. ஒரே டிகிரியில் சுக்கிரனை பார்க்கும்போது சர்வநாசம். சுக்கிரன் பலனே தரமாட்டார். அப்படி இருந்தால் அவர் நல்ல பலனுங்கய்யா, நல்ல பண்டாட்டி, நல்ல காரு, நல்ல இது, நல்ல இதாக இருக்கிறாரு. ஒரு சந்திரன் அப்படியே எல்லாவற்றையும் மாற்றுவார். ஒரு சந்திர அதியோகம் எல்லாவற்றையும் மாற்றும்.